நான் ஒரு ரெண்டு நாள் தான் இந்த வீட்டுல இல்ல, அதுக்குள்ளார இவ்வளவு விஷயம் நடந்து போயிருக்கோ. எனக்கு வர ஆத்திரத்துக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு தோணுது. ஆச்சி, எப்படியாச்சும் இந்த மாமியாரை சாட்சியே இல்லாம சாய்ச்சி விடணும். அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தா சொல்லு.
கேட்டி சத்தம் போட்டு பேசாதடி, சைலண்டா பேசு. உன் மாமியார் கால்ல ஊந்திச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் வானத்துக்கோ பூமிக்கோ தைய தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அது தெரிஞ்ச விஷயம் தானே, அது என்னைக்கு பொண்ணு மாதிரி நடந்திருக்கு. என் மாமியாரு பேசுற பேச்சே பஜாரி மாதிரி தான் பேசுது. அதுங்கிட்ட போய் பொறுமையில எதிர்பார்க்க முடியுமா?
ஜமா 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 ஜமா.
ஆ, இதோ வரப்பா சின்ராசே.
என்னங்க இங்க நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம், அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே ஏமா ஏமான்னு எதுக்கு இப்படி ஏலம் போட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க?
இரு சின்ன பொண்ணு, எல்லாம் ஒரு காரணம் பாத்தியா?
எப்பா சின்ராசே சொல்லுடா.
ஏமா, ஹாப்பி அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆ, அன்னையர் தினமா இன்னைக்கு?
ஆமாமா, இன்னைக்கு மதர்ஸ் டேன்னு மத்தவங்க சொல்லிட்டு கிடந்தாங்க. சரி அதை விடுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நாம அடிக்கடிக்கு சண்டை போட்டாலும் அடிச்சாலும் திட்டுனாலும் நீங்க என்னைய பத்து மாசம் சுமந்து பெற்ற அம்மா. இந்த மதர்ஸ் டே அன்னைக்கு உங்களுக்கு பரிசு கொடுக்கணும்ல, அதனாலதான் நானே கடைக்கு போய் என் கையால உங்களுக்கு இந்த பரிசை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்கம்மா பாருங்க.
இன்னைக்கு மதர்ஸ் டேவா?
ஆஹா சின்ராசே, அம்மாக்கு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கியப்பா. என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே.
நானும் தான் நினைச்சு பார்க்கல.
ஆமாம்மா, இது நாள் வரைக்கும் நான் உங்களுக்குன்னு பெருசா எதுவும் வாங்கி கொடுத்தது இல்ல. என்னமோ புதுசா தோணுச்சு பாத்துக்கோங்க. என்னதான் உலகத்துல எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் மறுபடியும் உட்கார முடியாத ஒரு சிம்மாசனம் அது தாயோட கருவறைத்தியா. அப்படி பார்த்தா என்னைய பத்து மாதம் சுமந்து பெத்த ஏன் அம்மா, உங்களுக்காண்டி நான் இது கூட செய்யக்கூடாதா சொல்லுங்க பாப்போம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நான் எதுவுமே செஞ்சது இல்லை. அது நினைச்சு பார்த்தா I am shame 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 பப்பிச்சு. சரி அதை விடுங்க, இந்தாங்க இந்த கிஃப்டை பிரிச்சு பாருங்கம்மா.
ஆ, புடவை
ஆமாம்மா, உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து கடை கடையா ஏறி இந்த புடவைய வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பொருத்தமா இருக்கும்னு நினைச்சு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா சின்ராசே.
ஷபா, பாத்தியாச்சி, இம்புட்டுனால இந்த மனுஷன் அம்மா எல்லாம் சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாரு. இப்ப என்னடா திடீர்னு அன்னைய தினத்துக்கு அப்படியே அவங்க அம்மா மேல அன்பை பொழியறத பத்தியா? அதுவும் கடைக்கு போய் புது புடவை வேற வாங்கிட்டு வந்திருக்காரு.
இதுக்கிட்ட நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், உன் புடிச்சுக்கிட்டே உன் மாமியார் பத்தி அடிக்கடிக்கு பேசாதட்டின்னு. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் பிள்ளைங்க அம்மா பக்கம் தான் சப்போர்ட்டுக்கு நிப்பாங்க பாத்தீங்க. சண்டை போடுற மாதிரியே போடுவாங்க, திடீர்னு அப்படியே அம்மா பக்கம் சாஞ்சு போடுவாங்க. நீ உன் மாமியார் பத்தி எச்சக்க முச்சக்கா உன் புடிச்சுக்கிட்ட சொல்லி வச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம பொண்டாட்டி தான் சரி இல்லைன்னு பொசுக்குன்னு உன்னைய சந்தேகப்பட்டு விடாரு. அதுக்கு ஏன் எப்பவும் பொறுமையா இருக்கணும். புடிச்சுக்கிட்டியா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கிட்டயா இருந்தாலும் சரி, பார்த்து பேசணும்.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைய தினத்துக்கு அவங்க அம்மாக்கு புது புடவை, ஆனா கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு பூ கூட வாங்கி கொடுத்தது இல்லை இந்த மனுஷன். இதெல்லாம் பார்க்கவே முடியல. இந்த கன்றாவி காட்சியை பார்க்கறதுக்கு சகிக்க முடியல. சரி, இந்த உலகத்துல எத்தனையோ சிறந்த தாயெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு பரிசு வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. ஆனா இவ்வளவு பெரிய பியாய்க்கு இந்த நாய்க்கு போய் இவர் பரிசு வாங்கி தராரு பாரு. எனக்கு வர கோபத்துக்கு இந்த மனுஷனை தூக்கி போட்டு மிதிக்கலாம் போல இருக்கு.
கேட்டி பேசாம அமைதி இருடி. பக்கத்துல தான் உன் புடிச்சு இருக்காரு, காதுல ஊந்துச்சுன்னா உன்னை கண்ணை திரும்ப வெட்டி போட்டுருவாரு. கம்முனு கடை.
இன்னும் என்னத்தை பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல இந்த மனுஷன்.
என் மாமியாரு நான் இல்லாத இந்த ரெண்டு நாளும் என் புருஷ மனசையும் எப்படி மாத்தி வச்சிருக்காங்க. சை.
ஏமா இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? பிடிக்கலன்னா சொல்லுங்க, உடனே புறப்பட்டு போய் வேற புடவை மாத்திட்டு வந்துருவான்.
போதும் பச்சை ட்ரெஸ் போதும், அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு பாத்துக்க. இந்த பாரு, நீ என் மவன் சின்ராசு பாசக்கார பையன்தான். ஆனா சில மோசக்காரங்க செஞ்ச வேலையாலத்தியா நீ என்கிட்ட மோசமா நடந்துகிட்ட, அது எனக்கு நல்லாவே தெரியும். எது எப்படியோ ஆண்டவ புண்ணியத்துல என் மகன் மறுபடியும் மனசு மாறிட்டா, அதுவே எனக்கு போதும்.
பாத்தியாச்சி, நம்மளதான் அந்த கேள்வி மோச்சக்காரங்கன்னு சொல்லுது.
பார்த்த பார்த்த
எப்பா ஜின்ராசு, என்னப்பா உங்க அம்மா ஒரே அடியே தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு கிடக்க? இம்புட்டு நாளா கோவமா இருந்த, நான் இல்லைன்னு சொல்லல, இப்ப சமாதானம் ஆயிட்டீங்கதா? அதுக்குன்னு இப்படி மாங்க மாங்கன்னு கவனிக்கிறியே, உங்க அம்மாக்கு கவனிப்புலாம் அதிகமா இருக்கு.
அதானே ரொம்ப ஓவரா இருக்காரு.
பொறாம பொறாம என் மகன் எனக்கு செஞ்சுட்டானே, அப்படியே பொறாமையில பொங்கறத பாரு.
ஆமாண்டி, சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுவேன். உன் மகன் வேற இப்போ உனக்குன்னு அது இதுன்னு வாங்கி கொடுத்துருக்கால, அதை அதிகமா வாய் பேசதான் செய்வேன்.
ஆமா, என் மகன் எனக்காண்டி செஞ்சிருக்கான்.
ஏண்டா நானும் உன் அப்பன் தானே, அன்னைய தினம் மாதிரி தந்தைய தினம்னு ஏதாச்சும் ஒரு வந்து அப்பாக்கு ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி கொடுக்கலாம்ல. இது வரைக்கும் உன் அப்பனுக்கு என்னடா வாங்கி கொடுத்துருக்க? எப்பா கோச்சுக்காதுப்பா, உங்களுக்கு செய்யாம வேற யாருக்குப்பா நான் செய்ய போறேன்? இருந்தாலும் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சொத்துன்னா அது அம்மா தானேப்பா. அதுக்கப்புறம் தானே அப்பா. அம்மா சொல்லி தானே அப்பா என்ன யாருன்னே தெரியும். சொல்லுங்க பாப்போம்.
அப்படி சொல்றேன் என் ஜிங்கா குட்டி.
என்னங்க நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரு. என்னமா இந்த வீட்டுல உங்க அம்மா மட்டும் தான் ஒரு ஆள் இருக்காங்களா? எங்க ஆச்சி கூட தான் ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருந்தாங்க.
ஆமா ஆமா, உங்க ஆச்சி கூட ஒரு குழந்தைக்கு அம்மாதியா. ஆனா இப்ப என்ன பண்றது, உனக்கு தான் அம்மா வரதுக்கு தகுதியே இல்லாம போயிடுச்சே. அம்மான்ற அந்தஸ்து எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அந்த குடுப்படத்தை உனக்கு இல்லாம போயிடுச்சே.
அம்மா
இல்லப்பா, நான் அப்படி சொல்ல வரல. நானும் ஒரு குழந்தைக்கு அம்மா, அவங்க ஆச்சியில ஒரு குழந்தைக்கு அம்மா. ஆனா உன் சம்சாரத்துக்கு இன்னும் குழந்தை பிறக்கல, அதுதான்ப்பா அப்படி சொன்னேன்.
குழந்தை இல்லைன்னா என்னம்மா, அவளும் கூடிய சீக்கிரம் குழந்தைய பெற்றுக்கிடுவா. அவளும் ஒரு பொண்ணு தானே. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் கண்டிப்பா தாய் ஆகுவாங்க.
அப்படி சொல்லுங்க மாப்பிள்ள. உலகத்துல இருக்கிற எந்த பொண்ணு தாயானாலும் இந்த சின்ன பொண்ணு தாய் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்பா, நானும் அதுக்கு தானே ஆசைப்படுதேன். இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும், நான் சாகறதுக்குள்ள என் கண்ணால பாக்கணும்னே.
ஆரம்பிச்சுட்டாயா மறுபடியும் முதல்ல இருந்து? சரி அதை விடுங்கம்மா. இன்னைக்கு அந்நிய தினம், அதனால நானே ராத்திரி ஃபுல்லா யோசனை பண்ணி யோசனை பண்ணி என் மண்டையில இருக்க அறிவை பிழிஞ்சு ஒரு கவிதையை எழுதியிருக்கேன். அதை வாசிக்கிறேன் கேளுங்க.
கவிதையா?
கவிதையா? ஆஹா, என் மவன் எனக்காண்டி என்னென்னலாம் செய்யறான். கடைக்கு போய் புது படம் வாங்கி கொடுக்கறது என்னமோ, கஷ்டப்பட்டு யோசனை பண்ணி கவிதை எழுதி கொடுக்கறது என்னமோ. அடா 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 அடா, எல சின்ராசி, நீ எங்கேயா போயிட்டல?
சின்ன பொண்ணு, அம்மாவா இருக்கிற பொண்ணுங்களுக்கு மட்டும் இது, பொண்ணுங்களா இருக்கிற அத்தனை பேருக்குமே இது சமர்ப்பணம் தான். கவிதை வாசிக்கிறேன் கேளுங்க எல்லாரும். அரவணைக்கும் அக்காவும் அன்னையே, தாங்கிக் கொள்ளும் தங்கையும் அன்னையே, தோள் சாயும் தோழியும் அன்னையே, மாலையிட்ட மனைவியும் அன்னையே, என்னை ஈன்றெடுத்த அன்னைக்கும் அன்னையாய் இருக்கும் பெண்மைக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அடடா அடடா, இதெல்லாம் கவிதை, இதெல்லாம் கவிதை.
மாப்பிள அசத்து புடிங்க மாப்பிள. நானும் சத்தியமா எதிர்பார்க்கல நீங்க இப்படி எல்லாம் கவிதை சொல்லுவீங்கன்னு.
கண்ணா புண்ணான்னு கிழிச்சு எரிஞ்சு பிடிக்க போங்க.
ஆமாங்க, நான் நினைச்சு கூட பார்க்கல. அருமையா இருக்கு கவிதை.
இதுக்கே இப்படி வாயப்படந்த எப்படி? இன்னும் ஒண்ணு இருக்கு.
இன்னுமா? ஐயோ, என் மவனுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா அம்மானு என் காலையே சுத்தி வரான்பா.
கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கைகள் வருடிய முதல் காவியம், உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், உதடுகள் உச்சரித்த முதல் வார்த்தை, அதுவே என் தாயின் நேசம். ஏம்மா என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி அழுவுறீங்க?
எப்பா நீ மாறி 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 இந்த அன்னைய தினத்துக்கு அன்பை பொழியும் போது எனக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர் தாரி தாரியா கொட்டுது பாத்துக்க.
ஏம்மா ஏம்மா அழுவுறீங்க? அம்மா நான் சும்மா இல்லடா, அவளை போல உலகல யாரும் இல்லடா.
ஆச்சி என்னை மன்னிச்சிடு ஆச்சி.
ஏடியா உனக்கு என்னடி ஆச்சு? நீ எதுக்கு இப்படி ஓன உட்கார வச்சு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க?
இல்ல ஆச்சி, அம்மா இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா எனக்கு எங்க அம்மாவா அப்பாவா எல்லாவுமா நீ தான் இருந்திருக்கே. அம்மா இல்லாத குறைய நீ தான் எனக்கு வளர்த்து நல்லபடியா இது பண்ணியிருக்க. அப்படி இருக்கும்போது இந்த அன்னைய தினத்தன்னைக்கு நான் உனக்கு எதுவும் பறிச்சு கொடுக்கலையேன்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆச்சி.
அடிச்சி எவடியாது பரிசெல்லாம் நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் பாத்துக்க. நமக்குலாம் இந்த பரிசு வாங்குற பழக்கமே இல்ல. இதுக்கு ஏன்டி இந்த இந்த காலத்துல இந்த பழக்கத்தெல்லாம் கொண்டு வந்து இப்படி உட்காந்து வச்சுட்டு கிடக்க? பரிசு வாங்கி கொடுத்தாச்சா நீ என் மேல பாசமா இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. விடு விடு.
அட பாவிங்களா, ஆள் ஆளுக்கு அன்னைய தினம் அன்னைய தினம் உட்காந்து அழுதுட்டு கிடக்கீங்களே. அப்பான்னு ஒருத்துங்கிறான், அவனை எவனையாச்சும் கண்டுக்கிறீங்களா? அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும்னு ஒரு எண்ணமாவது இருக்கா? அன்னைய தினர் மாதிரி அப்பையர் தினம்னு ஏதாவது ஒண்ணு வச்சா நல்லா இருந்திருக்கும். ஆனா அதை ஒரு பயிலும் செய்ய மாட்டாங்க. ஆவுன்னா போதும், பொண்ணுங்களே எல்லாரும் செய்யறாங்க, பசங்களும் ஒண்ணுத்தையும் கண்டுக்கிறது இல்ல.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? இப்ப பரிசு வாங்கி கொடுத்தனாலே என் மாமன் என் மேல பாசமா இருக்குன்ற அர்த்தமா? அப்போ பரிசு வாங்கி கொடுக்கலனா என் மாமன் என் மேல பாசமா இல்லையோ? ஐயோ சம்மந்தமா, நான் அப்படி சொல்ல வரல. நான் என் பேச்சு சொன்னா அதனால சொன்னேன். எனக்கு இந்த பரிசெல்லாம் கொடுத்தும் பழக்கம் இல்ல, வாங்கியும் பழக்கம் இல்ல.
கொஞ்சம் போதும் நிப்பாட்டுறீங்களா உங்க சண்டைய? ஆள் ஆளுக்கு கடுப்பு ஏத்திக்கிட்டு. இந்த பாருங்க, இது என்ன வீடா இல்ல இலை வீடா? இப்படி அழுதுட்டு கிடக்கீங்க. இல்ல சின்ராசு அழுக நிப்பாட்டுறா, பொம்பளை பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு. இந்த பாருடா, உங்க அம்மா காரிக்கு மட்டும் புடவை வாங்கி கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒரு வேட்டி சட்டு கூட வாங்கி தர வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும் விடு. அப்பான்னு ஒருத்தர் இருக்கே, என்னைய சுத்தமாக மறந்து விட்டியா? உன் உடம்புல உன் அம்மா ரத்தம் மட்டும் ஓடல, உன் அப்பா ரத்தம் என்னோட ரத்தமும் ஓடுது, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இப்ப எனக்கு என்ன செய்ய போற அதை சொல்லு. எப்ப அவ்வளவுதானே? இந்த பாருங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடு?
மாப்பிள்ள முருங்கைக்கீரை கடையிலானே கொண்டாந்து வச்சிருக்கேன்.
முருங்கைக்கீரியா? ஞாயிற்றுக்கிழமை அதுவும் நம்ம வீட்டுல முருங்கைக்கீரியா? சே சே சே, இது யாராச்சும் கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுல நான்வெஜ், அதுவும் அன்னைய தின ஸ்பெஷல், கண்டிப்பா பிரியாணி இருந்தே ஆகணும். அதுவும் மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணியா? ஆமாப்பா, இன்னைக்கு அன்னைய தினம்ல, அதனால வீட்டுல இருக்கிற அத்தனை பொண்ணுங்களுக்கும் எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு சாப்பாடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, லீவு. ஆல்ரெடி நான் சாப்பாடு ப்ரீ ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்தா அம்மாவுக்கு புடவை கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். இன்னைக்கு யாரும் நம்ம வீட்டுல சமைக்க வேண்டாம், நான் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் போய் வாங்கிட்டு வரேன். நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். போதுமாப்பா?
போதும்ப்பா போதும். இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு சொல்லு பாப்போம். இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது போட்டுக்கிற சட்டை, இன்னொன்னு சாப்பிடுற சாப்பாடு. அப்படி இருக்கு இல்ல சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவேனா? கண்டிப்பா சாப்பிடுவேன்.
மாமா, நீங்க மட்டன் பிரியாணி சாப்பிடக்கூடாது, டாக்டர் சொல்லியிருக்காங்களே, ஆட்டுக்கறியில உங்களுக்கு ஆகவே ஆகாதுனே.
ஏமாடி மருமோடே, ஒரு நாள் சாப்பிட்டா ஒண்ணும் ஆகாது. என் புள்ளைய ஏதோ ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்திருக்கான், அதை போய் கெடுக்கிறியம்மா. இன்னைக்கு ஒரு நாள் பர்மிஷன், ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, சாப்பிட்டுட்டு போங்க.
சின்ன பொண்ணு, உன் ஃப்ரெண்டு பச்சைக்கிளி வீட்டுல சும்மா தானே படுத்து கிடக்கு, அதுக்கும் போன போட்டு வர சொல்லு. பாவம், நம்ம இத்தனை பேர் வாய்க்கு ருச்சியா பக்கெட் பிரியாணி சாப்பிட போறோம், அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தா அமைதியா இருக்குமா? சொல்லு பாப்போம். அதையும் வர சொல்லு, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரி, ஏன் அவளுக்கு போன் போட்டு வர சொல்றேன்.
எனக்கு பிடிச்ச மாதிரி பிங்க் கலர்ல ஜிகு ஜிகுன்னு என் மாமன் புடவை வந்து கொண்டாந்துருக்கான். இது உடனே கட்டி அழகு போத்துறணும்.
ஏய் சின்ராசு, அதை எல்லாரும் போயிட்டாங்கல்ல, இப்ப நான் கேக்குறேன், உண்மையிலே பதில் சொல்லு சரியா? உண்மையிலே இந்த கவிதை நீ தான் சொந்தமா முயற்சி பண்ணி எழுதுனியா? <laughs> அது வந்துப்பா, நான் தான் இந்த பேப்பர்ல எழுதுனேன், என் கையால் தான் எழுதுனேன், ஆனா காப்பி அடிச்சுதான் எழுதுனேன். அதானே பார்த்தேன், உனக்கு ஏது இவ்வளவு அறிவு? திடீர்னு உங்க அம்மா மேல அம்புட்டு பாசம் வந்துருச்சோ? திடீர்னு அவளுக்கு பிடிச்ச மாதிரி புடவை அது இதுன்னு வாங்கிட்டு வந்து கொடுக்க? அப்படி இல்லை, ஒண்ணும் இல்லப்பா. இன்னைக்கு அன்னையர் தினம் மட்டும்ன்றது இல்ல, அம்மாவுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சது இல்ல. இவ்வளவு நாளா அவங்க கூட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருந்தோம்ல, அதனால எனக்கே ஒரு வருத்தமா இருந்துச்சு. அவங்களை எப்படியாவது சமாதானப்படுத்தி சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காண்டியா நான் அவங்களுக்கு புடவை வாங்கலான்னு கடைக்கு போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் எனக்கு விஷயமே தெரியும், இன்னைக்கு அன்னையர் தினம்னு புடவை எடுத்ததுனால டிஸ்கவுண்ட் பண்ணி தந்தாங்க. அப்பதான் எனக்கு இந்த விஷயம் தெரியும். சரி, அப்படியே புடவையை கொடுக்கும்போது ஒரு பிட்டை போட்டுலாமேன்னு நானும் கவிதையை கரெக்டா வர்ற வழியில உட்காந்து இந்த பேப்பர்ல காப்பி அடிச்சு எழுதி கொண்டாந்து கொடுத்துட்டேன். ம், பலே கில்லாடி தாண்டா மாவனே நீயே. சரிடா சரி, இந்த சாமதி இருந்தா கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாம். எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும் தானேப்பா. சரிப்பா, நான் போய் கடைக்கு போய் பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா உட்கார வைங்க, சரிங்களா? ஆ ஆ போயிட்டு வாப்பா, போ. அம்மா அம்மா அம்மா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படிதான் சொல்லாம கொள்ளாம பஸ் பிடிச்சி வருவியாக்கா? நீ அங்க காண முடியும், எங்க போனி, ஏதாச்சும் உனக்கு என்ன ஆச்சோ தெரியாம நாங்க எல்லாரும் பதறி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேயும் இங்கேயுமா தேடி அலைஞ்சிட்டு நடந்தோம் தெரியுமா உனக்கு? நீ என்னடா எதை பத்தி கவலைப்படாம பஸ்ஸை பிடிச்சி வந்து உட்காந்துக்கிட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு கிடக்க.
போத நிப்பாட்டுடா. எனக்கு மரியாதை இல்லாத அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நான் நிக்க மாட்டேன். அதனாலதான் பஸ் பிடிச்சி வந்துட்டேன்.
ஆமா, எங்கேயாச்சும் போயிட்டு வாமான்னு சொன்னா எனக்கு வழி தெரியாது, பயமா இருக்கு, நான் காணாம போயிடுவேன் அப்படி இப்படின்னு கதை அடிப்பீங்க. இப்ப மட்டும் பஸ் ஏறி வந்து கரெக்டா வந்துட்டீங்க.
ஏய், மத்தவங்க கிட்ட கேட்டு கேட்டு பஸ் மாறி வந்தோம்ல, காணாம போனாலும் பரவாயில்ல, நமக்கு மரியாதை கொடுக்காத இடத்துல நம்ம ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாதுன்னு கிளம்பி வந்துட்டேன்.
பிறந்த குழந்தையும் பாக்கல, ராணியும் பாக்கல, அப்படி என்ன உனக்கு கோவம்? அப்படி என்ன உனக்கு மதியத்தை தராம போயிட்டாங்க சொல்லு பாப்போம்.
போத நிறுத்தல.
ஓஹோ, நீ எங்கதான் இருக்கியா? அது சரி, நீ எப்ப வந்த?
எப்ப வந்தேன்னு கேக்குறியா இல்ல ஏன் வந்தேன்னு கேக்குறியா சொல்லு. அம்மாக்கு ஒரு பிரச்சனைனா அண்ணங்காரே நீ இல்லாம இருக்கலாம், ஆனா அம்மாவுடைய பொண்ணு நான் இருக்க பாத்துக்க. நான் கேட்பேன் ஏன் என்ன ஏதுன்னு.
இப்ப நான் கேக்குறேன், உனக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்கா சொல்லு பாப்போம். உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை உன் தங்கச்சிக்காரி எனக்கு ஒரு போன போட்டு சொல்லிருப்பியா?
ஆமா, என்னமோ குழந்தை பிறந்து பத்து நாள் அந்த மாதிரி பேசுற. இந்தா ரெண்டு நாள் தான் ஆகுது குழந்தை பிறந்து. அம்மா பண்ண குழப்பத்துல நாங்களும் எப்படி பதறி போயிருந்தோம் எங்களுக்கு தான் தெரியும். இதுல உனக்கு போனை போட்டு வர சொல்லணுமா? அது அம்மா சொல்லிட்டாங்கல்ல. நான் சொன்னேன் என்ன, அம்மா சொன்னேன் என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
இப்பெல்லாம் நீ ரொம்ப மாறிட்டனே, ரொம்ப மாறிட்டேன். ச்சே, உனக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இருக்கிறதே மறந்துட்டேன். நீ இருட்டி ராதா கேட்டா உலகா என் கேள்விக்கு பதில் சொல்டா. உனக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு நான் எத்தனை கோவில் வேண்டி இருப்பேன், எத்தனை ஆண்டு உங்ககிட்ட வேண்டி இருப்பேன் தெரியுமா? நான் நினைச்ச மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. ஆச்சி ஆச்சியா நான் என் முதல்ல தூக்கணும்னு நினைச்சேன். ஆனா ஆள் ஆளுக்கு நீங்க மாத்தி மாத்தி தூக்கி என்ன அசிங்கப்படுத்திட்டீங்க. அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கூட நான் அங்க எதுக்கு இருக்கணும்னு சொல்லு? என் வீட்டு பேர பிள்ளை நான் தான் முதல்ல தூக்கணும். அதை விட்டுட்டு வேற யாராவது தூக்குறாங்க. அதை பார்த்துட்டு நான் எப்படி அமைதியா இருக்க முடியும்? அதான் கிளம்பி வந்துட்டேன்.
குழந்தை பிறந்து ராணி எப்படி இருக்கான்னு கூட நீங்க கேட்கல, ராணியும் பார்க்கல. நீங்க பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க. ராணி எப்படி என்ன உங்களை பத்தி என்ன நினைப்பா சொல்லுங்க பாப்போம். அவ சண்டை போறதுல கூட சரியா தான் இருக்கு.
போத நிப்பாட்டுடா, போய் அப்படியே உன் மாமியார் வீட்டுல உட்காந்து வேண்டியதானே. உன்னை யாரும் இங்க வர சொன்னா? நான் எப்படி போனா உனக்கு என்ன? என்னமோ அக்கறை இருக்க மாதிரி பேசுற.
எத்தனை முறை சொன்னாலும் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போறது இல்ல. என்னவோ பண்ணுங்க.
பாத்தியம்மா உன் மவனே வந்த உடனே என்னம்மா சாப்பிட்டியே எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. உள்ள வரதுக்கு முன்னாடி எப்படி சண்டை போட்டுக்கிட்டே வருது பாத்தியா? ஆமாண்டி, என்ன பண்றது, அவன் முன்ன மாதிரி இல்ல, மாறி போயிட்டான். அடடா அடடா அடடா, அன்னைய தினத்துக்கு ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி சூப்பர். கிணை, திடீர்னு உங்க அம்மா மேல அக்கறையும் பாசமும் அன்பும் அப்படி பொழிறேலே, இது கொஞ்சம் அதிகமா தான் தெரியுது. இருந்தாலும் இந்த மட்டன் பிரியாணிக்காண்டி பரவாயில்லைன்னு தோணுது.
சரியா சொல்லடி பச்சைக்கிளி, என்ன பண்றது? யார் யாரு எப்ப மாறுறாங்க எப்படி இருக்காங்கன்னே சொல்ல முடியல பாத்துக்க. நேத்திக்கு வரைக்கும் வேற மாதிரி இருந்தவங்க இன்னைக்கு வேற மாதிரிலாம் கிடக்காங்க.
அதானே, என் மாமன் என் மேல பாசமா இருக்கிறது மத்தவங்களுக்கு கண்டாலே ஆகாது. அது எனக்கு தெரியும் முன்னாடியே. ஐயோ ஆண்டி, நாங்க அப்படி சொல்ல வரல. இருந்தாலும் நேத்துக்கு வரைக்கும் அண்ணன் உங்க மேல கோவமா இருந்துச்சு, இன்னைக்கு அன்பா இருக்கு, அதே கேட்டேன். அடியே பல்லாட்டி பச்சைக்கிளியே, ஆ என்ன இருந்தாலும் அவன் ஏன் மாமன் என் மேல அன்பா இல்லாம அடுத்துக்கு மேலேயா இருப்பான்.
ஏம்மா போதுமா போதும் விடுங்க. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, எல்லாருக்கும் இந்த உலகத்துல இருக்க எல்லா பொண்ணுங்களுக்குமே அன்னைய தின நல்வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. இது உங்களுக்காக மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் சேர்த்து சமர்ப்பணம் பாத்துக்கோங்க. அதோட செலிப்ரேஷன் தான் இது. இதை தயவு செஞ்சு சண்டையாக்காதீங்க. சாதாரண விஷயமா பாருங்க. முதல்ல சூடாட்டுக்குள்ள இல்ல எல்லாரும் மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க. அதானே மட்டன் பிரியாணி கையில வச்சுக்கிட்டு சாப்பிட மாட்டேன்னு யாராவது சொல்லுவாங்களா?
இந்த வீட்டுல தான்ப்பா எந்நேரமும் கறி மீனாவே கிடக்கு. எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
எம்மாடி பச்சைக்கிளி, சாப்பாடுன்னா சாதாரணமா போச்சாக்கா? ஒரு மனுஷன் உயிர் வாழறதுக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம். சத்து போனாலும் சாப்பாடு, உயிர் வாழறதுக்கும் சாப்பாடுங்க. சாப்பாடு இல்லாத ஒரு இடமும் கிடையாது பாத்துக்க. இந்த உலகத்துல சாப்பாடு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஆடி ஓடி அழிஞ்சு திரிஞ்சு சம்பாதிக்கிறதுல எதுக்காக? எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே. அப்படி இருக்கும்போது நம்ம வாய்க்கு ருசியா சாப்பிடறதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. நீ மட்டும் இல்ல, நிறைய பேர் இப்படிதான் நினைக்கிறாங்க. சென்னை இவங்க எப்ப பார்த்தாலும் கறி மீன் சாப்பிட்டே கிடக்காங்களேன்னு. ஆனா சாப்பிடுறது ரொம்ப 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 முக்கியமா. நம்ம செலவு பண்றது எதுக்காக? சாப்பாடு சாப்பிடுறதுக்காக தானே. மளிகை சாமானு, காய்கறி, மத்த செலவு, அந்த செலவு, இந்த செலவுன்னு எல்லாம் முக்காவாசி செலவு சாப்பாட்டுல தான் போகுது. அப்படிப்பட்ட சாப்பாடு நம்ம ரசிச்சு ருசிச்சு பொறுமையா உட்காந்து சாப்பிடுறதுல ஒரு தப்பு இல்ல.
அடேங்கப்பா, சாப்பாட்டுக்கு இவ்வளவு பெரிய கதையா? சரி சரிதான் அங்கிள், சரிதான், சரி சாப்பிடுங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு என் பிள்ளைகள்லாம் வீட்டுல கிடக்குங்க. அன்னைக்கு கறி மீன் எடுத்து சாப்பிடாம அப்படி என்னத்தை சாதிக்க போறோம்?
கரெக்டா சொன்னீங்க அங்கிள். அது மட்டுமா, நம்ம கையில காசு இருந்தா போதும், எப்ப வேணாலும் கறி மீன் சாப்பிட்டுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமைன்ற கணக்கு தேவையில்லை. புதன் செவ்வாய் வியாழன் எப்ப வேணா சாப்பிட்டுட்டா போச்சு. உடம்புல தெம்பு வேணும்னா காய்கறி சாப்பிட்டா மட்டும் போதாது, கறி மீனும் சாப்பிடணும் பச்சைக்கிளியே.
ஆமா ஆமா, உங்ககிட்ட இருந்து நான் இந்த விஷயத்தை தான் நல்லா கத்துக்கிட்டேன். சரி சரி சாப்பிடுங்க. இப்ப சாப்பிடுற நேரத்துல எதுக்கு இந்த கதெல்லாம்?